குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக வணக்கம் நேர்களே நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி சிவசக்தி ஜோதிட நிலையம் சேடர்பாளையம் பாளையம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சு சே சோ லா என்ற எழுத்துக்களில் தொடங்கும் பெயர்களை சூட்டினால் அவர்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றியே இந்த பெயர்களை சூட்டும் போது அவர்களுடைய ஜாதகத்தின்படி சரியான நியூமராலஜி நம்பரை தேர்ந்தெடுத்து நட்சத்திர எழுத்து மற்றும் நியூமராலஜி நம்பர் இரண்டையும் இணைத்து பெயர் சூட்டினால் மிகவும் சிறப்பு இன்று இந்த வீடியோவில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு அழகிய இனிய பெயர்கள் அதன் நியூமராலஜி நம்பருடன் காணவுள்ளோம் மேலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் போது எவ்வாறு நியூமராலஜி நம்பரை பெயரில் அப்ளை செய்து சரியான நியூமராலஜி நம்பர் கொண்ட பெயரை தேர்ந்தெடுப்பது என்று ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்கியுள்ளேன் மேலும் மிக மிக இனிமையான அழகிய பெயர்களை தொகுத்து வழங்கியுள்ளேன் ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும் பெயரில் நியூமராலஜி நம்பரை எவ்வாறு அப்ளை செய்வது என்பதற்கான எடுத்துக்காட்டு சுகன் எஸ் Suhan S U G A N Suhan S S three U six G three A one N 5, S, S three three plus six plus three plus one plus five plus three twenty one. டூ பிளஸ் ஒன் த்ரீ நியூமராலஜி நம்பர் மூன்று நியூமராலஜி நம்பரை கண்டறிய கண்டிப்பாக இனிஷியலையும் சேர்த்து கொள்ள வேண்டும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான அழகிய பெயர்கள் சுபிக்ஷன் சுகிவர்தன் சுதன் सुदर्शन सुधीर सुहेश सुहंदन सुहन कृतिक सुशीधरन सुजीत सुमन सुहंत ುಹನಾವ್ ಸುಧೀಸ್ ಆರವ್ ಸುಭಮಿತ್ರನ್ ಸುಭವರ್ಷನ್ ಸೇಯೋನ್ ಲಕ್ಷನ್ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணினால் அவர்களுக்கு ஷேர் செய்யவும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும் மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள் சுபம்